சொன்னால் நம்மட கிருஷ்ணா அண்ணா வந்து எனக்கு கால் பண்ணுறேன். அவ நான் இல்லை நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், எஸ்கே அண்ணா கிருஷ்ணா பிளாக்னு சொல்லி எஸ்கே பிளாக்ஸ்ன்னு சொல்லி சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அதுல இருந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு கால் வருது. என்னடா அதுன்னு சொல்லி நான் உடனே வந்து ஆன்சர் பண்ணால் உடனே அந்த மனுஷன் வந்து கைக்கு, தம்பி உன்னோட வீடியோ பார்த்து நான் உன்னோட வீடியோவை நிறைய பேர் வந்து எனக்கு வந்து எந்த சக்ஸஸ்ன்றது கிருஷ்ணா நான் சொல்கிறேன், அவரை சக்ஸஸ்ன்றது நாலு வருஷத்துக்கு பிறகுதான் நான் இப்படி ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு ரேஞ்சில் நான் இருக்கிறேன். அதே போல் வந்துடா உனக்கும் வந்து எல்லாம் ஈஸியாக டட்டக்குன்னு சொல்லி கிடைச்சிட, நீ யோசிக்காதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நிறைய மோட்டிவேஷன் வந்து எனக்கு பண்ணேன். எதையும் யோசிக்காத, ஃப்ரீயாக விடு, உனக்கு என்ன இயலுமோ அதை செஞ்சுட்டு போ, உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணி நான் இருக்கிறேன். நான் உன்னோட கால் வந்து ஆன்சர் பண்ண இல்லாட்டி மிஸ் கால் பார்த்து வாய்ஸ் ரெக்கார்டோ ஏதோ சம்திங் நான் உன்னோட வந்து கண்டெக்டில் இருப்பேன். Hi hello guys, welcome back to Battiboyz. இந்த வீடியோ ஒரு சந்தோஷமான ஒரு வீடியோ, ஒரு சந்தோஷமாக சிரிக்கிற வீடியோ. இதே நமக்கு ஒரு பொழுதாவிட்டேனே. ஃபர்ஸ்ட் வீடியோ அழுத மாதிரி போடுறேன், ரெண்டாவது வீடியோ வந்து சந்தோஷமாக போடுறேன், இப்படியே போயிட்டு. ஆனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு எப்படி சொல்கிறேன், ஒரு ஒரு பூமரம் ஒன்று இருக்குது. அந்த பூமரம் பாடி போய் சூரியன் ஒளிப்பட்டு அந்த பூமரம் பாடி போய் தண்ணி இல்லாமல் ஒரு வறட்சியாக வந்து அந்த பூமரம் இப்படி இருக்கிற செழிப்பாக இருக்கிற பூமரம் இப்படியே வாடி போயிட்டு, ரைட். அப்போ கனகாலமாக அந்த பூமரத்துக்கு தண்ணி வந்து படலை. அப்போ அந்த பூமரம் அப்படியே இருக்குது, என்னடா செய்கிறன்ற மாதிரி இருக்குது. திடீரென்ற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பூமரத்துக்கு பெரிய வானத்தில் இடி மின்னலோட ஒரு மழை வந்து பெய்யுதுனே. அந்த மழை காரணத்தினால அந்த பூமரம் திருப்பி வந்து செழிப்பாக வந்து வருது. அதே போல் வந்து என் லைஃப்பில் வந்து நேற்று போட்ட அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினச்சி கூட பார்க்கல, நிறைய பேர் வந்து எனக்கு ஆதரவு தந்தீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட் அடிச்சிங்க. அந்த வீடியோவில் நான் சொன்ன ஒரு விஷயம், இந்த வீடியோ கடைசி மட்டும் பார்க்குறீங்கன்னு சொன்னால் யாராவது ஹாய் பேட்டி பாய்ஸ்ன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு வந்து விளங்கும், நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்லி அப்படி வந்து ஹாய் பேட்டி பாய்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஆள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு thank you. உண்மையாகவே அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you so much. நேற்று போட்ட வீடியோ வந்து யாராவது பார்க்கலன்னு சொன்னால் மேலே ஐ பட்டனில் கொடுத்து விட்றேன், அந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் விளங்கும் இந்த வீடியோ என்ன காரணத்தை பற்றி நான் கதைக்கிறேன்னு சொல்லி. ஏன்னாடா நேற்று அந்த வீடியோ பார்க்காம இந்த வீடியோ யாரும் பார்க்குறீங்கன்னு சொன்னால் அதில் கண்டினியூ தான் இதில் அடுத்த வீடியோ வந்து வருது. ஸோ அந்த வீடியோ பார்க்காத ஆட்கள் பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். ரைட், இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே வருவோம்.
என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய காலையிலேயே நான் வந்து நித்திரை ஒன்று எழும்பிட்டேன். நித்திரை ஒன்று எழும்பினதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யோசிச்சுட்டு இருக்கேன், இன்றைக்கு என்ன வீடியோ எடுப்போம், ரைட் ஓகே, என்ன செய்யலாம்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இருக்கக்குள்ள திடீரென்று ஒரு கோல் ஒன்று வருது. அந்த கோல் வந்து யார்கிட்ட இருந்து வந்திருக்கும்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா சொல் தெரியுமான்றது தெரியாது. ஆனால் சில பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க இப்போ நான் என்னத்தை பற்றி சொல்ல வரேன்னு என்று சொல்லி, ரைட். அவன் என்ட அந்த பேட்டி பாய்ஸ் நம்பருக்கு வந்து கோல் வருது. அப்போ நான் அதை பார்த்துட்டு திரும்பி இப்படி கண்ணெல்லாம் இப்படி இப்படி செஞ்சுட்டு திரும்பி ஃபோனை பார்க்குறேன். அந்த ஒரு நம்பர்லேருந்து வருது. என்ன நம்பர்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மட கிருஷ்ணா அண்ணா வந்து எனக்கு கால் பண்ணுறது. அவ நான் இல்லை நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், எஸ்கே அண்ணா கிருஷ்ணா பிளாக்ன்னு சொல்லி எஸ்கே பிளாக்ஸ்ன்னு சொல்லி சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அதுலேருந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு கால் வருது. என்னடா அதுன்னு சொல்லி நான் உடனே வந்து ஆன்சர் பண்ணால் உடனே அந்த மனுஷன் வந்து கைக்கு, தம்பி உன்னோட வீடியோ பார்த்து நான் உன்னோட வீடியோவை நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க, உனக்கு இப்படி பிரச்சனையாம்னு சொல்லி நானும் வந்து உன்னோட வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்து நான் கட்டாயம் வந்து மீட் பண்ணுவோம், நான் கட்டாயம் வருவேன், வந்து நான் உன்னை வந்து மீட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து என் ஃபோட்டோவை வச்சு கொண்டு என்னை வந்து கேவலமாக காய்ச்சி கொண்டு தேவலாம எல்லாம் வந்து எந்த ஃபோட்டோவை வச்சு கொண்டு யூஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த மத்தியில் வந்து நீ எனக்காக வந்து காய்ச்ச நீ உனக்கு எப்போ நான் வந்து துணையாக இருப்பேன், உனக்கு நல்ல சப்போர்ட்டிவாக நான் இருப்பேன்னு சொல்லி கிருஷ்ணா அண்ணா காய்ச்சிருந்தேன். அதோட வந்து நான் நேற்று வந்து சில சில விஷயங்கள் வந்து நேற்றைய வீடியோவில் கவலைப்பட்டு காய்ச்சிருந்தேன். நான் என் வீடியோ ஜிபிலாம் கூடுதலாக வருது, எப்படி அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லி தெரியல, எப்படி சாஃப்ட்வேர் என்னத்தில் போடுறேன்னு சொல்லி தெரியலண்ட. அப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே கிருஷ்ணா நான் இன்றைக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லி தந்தேன். அவர் கதைச்சது கூட என் ஃபோனில் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். கடைசியில் பார்ப்போம், நான் இப்போ கதைச்சு கொண்டு போகக்குள்ள வந்து பார்ப்போம், எனக்கு மைண்ட் வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லி மைண்ட் ஓகேன்னு சொல்லிச்சுன்னா அந்த வீடியோ போடுவேன், அப்படி இல்லைன்னு சொன்னால் வீடியோ போட மாட்டேன். அப்போ அவர் வந்து சொன்ன விஷயம், இந்தந்த ஆப்பில் எடிட் பண்ணுங்க, இப்படி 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 ட்ரிக்ஸ் வந்து பாவீங்க, இந்த ரவுட்டர் வாங்குங்க, இந்த ரவுட்டர் பாவீங்க, அடுத்தது ஜிபி வந்து இப்படி தான் மெயின்டைன் பண்ணணும், ஜிபி பேக்கேஜ் வந்து இப்படி எடுக்கணும், அன்லிமிட்டெட் பேக்கேஜ்னு சொல்லி ஒரு பேக்கேஜ் இருக்குது, அதுக்கு மாதம் வந்து பத்தாயிரம் ரூபாய் கிட்ட கட்டணும், இப்படியான நிறைய விஷயங்கள் சொன்னார். அது அதையும் தாண்டி வந்து இந்த வியூஸ் போகிறது வியூஸ் போகாத விஷயத்துக்கு வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் சில சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தேன். எப்படி சொல்கிறேன், இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு வீடியோவுக்கு கதைக்கிறதுக்கும் ஒரு நேரில் கதைக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குது தானே. அதே போல் வந்து அண்ணன் என்னோட கால் பண்ணி கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷமாவது கதைச்சிருப்பார் ரைட் காலில். அப்போ அந்த இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து அந்த ரியலாக வந்து அந்த எனக்காக இப்போ அந்த டைமை ஒதுக்கி என்னோட வந்து பேசுறேன். அப்போ அதை எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், சரி இந்த வியூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலநிலை மாற்றம் மாதிரிடா, ஒரு நாளைக்கு வந்து வெயில் அடிக்கும், ஒரு நாளைக்கு வந்து மழை அடிக்கும், ஒரு நாளைக்கு பனி அடிக்கும். அதே மாதிரிடா நம்ம போடக்குள்ள வீடியோ போடக்குள்ள சில வேளை அந்த வீடியோ ரீச் ஆகும், சில வேளை ரீச் ஆகாது, சில வேளை வந்து அது ஆட்கள் பார்ப்பாங்கண்ணே. அதையும் தாண்டி வந்து நம்ம போடுற வீடியோ வந்து வியூவர்ஸ் தான் கட்டாயம் பார்க்கணும், மக்கள் தான் அதை முடிவு எடுக்கணும். அதே போல் வந்து எந்த சக்ஸஸ்ன்றது கிருஷ்ணா நான் சொல்கிறேன், அவரை சக்ஸஸ்ன்றது நாலு வருஷத்துக்கு பிறகுதான் நான் இப்படி ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு ரேஞ்சில் நான் இருக்கிறேன். அதே போல் வந்துடா உனக்கும் வந்து எல்லாம் ஈஸியாக டட்டக்குன்னு சொல்லி கிடைச்சிட, நீ யோசிக்காதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நிறைய மோட்டிவேஷன் வந்து எனக்கு பண்ணேன். எதையும் யோசிக்காத, ஃப்ரீயாக விடு, உனக்கு என்ன இயலுமோ அதை செஞ்சுட்டு போ, உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணி, நான் இருக்கிறேன். நான் உன்னோட கால் வந்து ஆன்சர் பண்ணலாட்டி மிஸ் கால் பார்த்து வாய்ஸ் ரெக்கார்டோ ஏதோ சம்திங் நான் உன்னோட வந்து கண்டெக்டில் இருப்பேன். உனக்கு எதுவும் டவுட் இருக்குன்னு சொன்னால் கால் பண்ணி, வீட்டு அம்மா அப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்களா எல்லாம் கேட்டுட்டு எனக்கு சொன்ன விஷயம், ஸ்ரீலங்கா வந் வரு வரப்போகிறேன், வந்ததுக்கு பிறகு கட்டாயம் நான் உன்னை வந்து நேரில் வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த ரெக்கார்டை போடுறதா போடுற இல்லையான்னு சொல்லி இப்போ நான் காய்ச்சி கொண்டிருக்குள்ளேயே இந்த மைண்டில் வந்து ஓடிக்கொண்டே இருக்கு. என்ன செய்கிறது, போடுறதா போடுறது இல்லையா வீடியோ. இப்போ அவர் காய்ச்ச விஷயத்தை நான் வீடியோவாக ஃபோனில் எடுத்து வச்சிருக்கேன். அதை இப்போ உங்களுக்காக போட்டேன்னு சொன்னால் ஒரு அவர் யோசிக்கலாம். என்னென்னு சொன்னால் அது வந்து என்னோட அந்த பர்சனலாக இந்த விஷயங்களை பற்றி காய்ச்சது. போடுவோமா போட தேவையில்லையா, போடுவோமா போட தேவையில்லையா, நீங்களே சொல்லுங்கள். கமெண்ட் அடிங்க, கமெண்ட் அடிங்கண்ணே, கமெண்ட் பண்ணுங்கள். பாப்போம் அடுத்த வீடியோவில் போடுவோமா. சில வேளை இந்த வீடியோ எடுத்துகிட்டு போகக்குள்ள வந்து நான் வீட்டை போயிட்டு நம்ம தம்பிகிட்டே சொல்லுவேன், இல்லை தம்பி நீ அந்த வீடியோ ஆட் பண்ணி விடு என்றதையும் சொல்லுவேன். அதோட வந்து இன்னொரு விஷயத்தையும் இந்த வீடியோலேயே நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இது ஒரு புதிய ஒரு விஷயம், ரைட். இந்த விஷயம் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட BattiBoyz YouTube சேனலுக்காக ஒரு தம்பி ஒரு ஆள் வந்து எனக்கு உதவிக்கு வந்திருக்கார், ரைட். அவரை இந்த வீடியோ மூலமாக நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது இவ்வளவு நாளும் உங்களுக்கு நான் காட்டலை, இவ்வளோ நாளும் என்ன வந்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறது, இப்போ நான் ஒரு இடத்த போகிறேன்னு சொன்னால் என்ன வீடியோ எடுக்கிறது, என்னோடையே சேர்ந்து ட்ராவல் பண்ணுறது, என்னோட என்னவாகவே இருக்கிறது, ஒரு நல்ல பாய்ன்னு நான் சொல்லணும், கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு பாய். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தம்பி ஒரு ஆள் எனக்கு எப்படி சொல்கிற, இந்த சம்பளத்துக்காக வேலை செய்ய வருவாங்க சில பேர்ன்னு சொல்லுவாங்க தானே, அதுக்காக அவனுக்கு சம்பளம் இல்லாமல் வேலை செய்கிறானான்னு சொல்லி கேட்க வேணாம், அப்படி இல்லை. அண்ணா பாவம், அண்ணாவோட நம்ம இருப்போம், அண்ணாவோட சேர்ந்து வேலை செய்வோம். இப்போ எனக்கு வீஸ் போகலாடி அவனும் இருந்து கூட இருந்து யோசிப்பான், என்ன நான் வீஸ் போகுது இல்லை, சரி நான் ஏதாவது செய்வோம்னு. அவனும் என்ன செய்வான்னு சொன்னால் நம்மளோட BattiBoyz YouTube channel status எல்லாம் எடுத்து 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 வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுவான், நிறைய குரூப்ஸுக்கு அனுப்புவான், அப்படி இப்படிலாம் அனுப்பி மெனக்கெட்டு செய்வான். இப்போ நேற்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கிருஷ்ணானோட வீடியோ எடிட் பண்ணி அவன்கிட்ட கையில் கொடுத்துட்டோன்னே அவன் என்ன செஞ்சான்னு சொன்னால் குந்திருந்து ஃபோன்லேருந்து அப்லோட் பண்ணுறான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் வெயிட் பண்ணி, என்னென்னா அந்த ஸ்க்ரீன் ஆஃப் ஆகக்கூடாது. அப்போ எப்படி ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி அப்லோட் பண்ணி கொண்டே இருக்கிறான். அப்போ இந்த வீடியோவில் நான் அந்த தம்பியை அறிமுகப்படுத்த போகிறேன். தம்பியோட சில சில வசனங்கள் காய்ப்பான், கூட காய்க்க மாட்டேன் தம்பி, இருந்தாலும் சின்ன சின்ன கொஷின்ஸை வந்து மேக் பண்ணி அவர்கிட்ட காய்ச்சி இந்த வீடியோவை இதோடைய சந்தோஷமாக முடிப்போம். இனி வார எல்லா வீடியோவும் சும்மா பர்ஃபெக்டாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கும். இனி எல்லாரையும் சிரிக்க வைக்க போகிறேன். எதுவும் யோசிக்காதீங்க. நான் ஓகே, நேற்று கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டேன். அடிக்கடி எமோஷன் ஆறு, அடிக்கடி சந்தோஷமா இரு, இப்படித்தானே வாழ்க்கை போகுதுனே. கொத்து ரொட்டி ஃப்ரைட் ரைஸ்ன்ற மாதிரி என்ன, ஒரு நாளைக்கு கொத்து ரொட்டி சாப்பிடுவோம், ஒரு நாளைக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம், ஒரு நாளைக்கு பானும் சொதியும் சாப்பிட்ற மாதிரி. அந்த என்ன சொல்கிற என் லைஃப்பை ரியலாக வந்து நான் உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறதுனால தான் இந்த சுச்சுவேஷன் வருது. என்னண்டா மனசில் ஒன்றை வச்சுட்டு எனக்கு வெளியால் ஒன்று நடிக்க எனக்கு தெரியலை. அதனால மனசில் என்ன இருக்கோ அதை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லி பழகிட்டேன். அதனால அண்டை அண்டைக்கு step by step step by step. இப்போ உதாரணம் சொல்ல போனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும் பேட்டி பாய்ஸோட லைஃப்பில் என்ன நடக்குது, நேற்று என்ன நடந்துச்சு, இன்றைக்கு என்ன நடந்துச்சு, நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை என் லைஃப்பை அப்படியே போட்டு கொண்டு இருக்கிறேன். ரைட். அப்போ அதனால இந்த வீடியோ மூலமாக அந்த இருக்கிற போயை, அந்த இருக்கிற தம்பியை, என்னோட செல்லக்குட்டி தம்பி நான் சொல்லணும், என்னோட நல்ல பொடியன். ஆனால் கூட கதைக்க மாட்டான், திரும்பி சொல்கிறேன். ஆனால் நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். வாங்க இப்போ அவரோட பேசலாம். ரைட். நம்மளோட தம்பி குட்டி, நம்மளோட செல்லக்குட்டி பக்கத்துல வந்து இருக்கிறான். இவரை பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் சொல்லுவா, நீங்க சொல்றீங்களா?
நான் சொல்கிறேன், ரெண்டு பேர் வந்து தேசான்.
உங்களோட பேர் தீசானா? என்ன டக்குனு பாடமாக்கிட்டு சொல்ற மாதிரி இப்படி டக்குன்னு சொல்றேன்.
ம் அப்படித்தாங்களா?
ரைட், ஓகே, பரவாயில்ல. கன நாளைக்கு பிறகு வந்து நம்மளோட தம்பி இப்போ போன மாதம் வந்துருந்தீங்க என்ன?
ஆ போன மாதம்.
போன மாதமா நான் வந்து எந்த இந்த யூடியூப்புக்காக வந்து எனக்கு வீடியோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து எனக்கு யாரும் இல்லை, ட்ராவல் பண்ணக்குள்ள, அடுத்தது வந்து ஒரு இடத்த உதவி செய்ய போகக்குள்ள எனக்கு பின்னால் வந்து வாரக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் நானே.
ஆ ஆ ஆமாங்க.
அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து தானே கால் பண்ணீங்க.
ஆ ஆ பார்த்து பார்த்து
ரைட். இப்போ என்னோட நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீங்களா?
சந்தோஷமா என்ன, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். ரைட். அப்போ உங்களை பற்றி சொல்லுங்களேன், நீங்கள் யார், எங்கேருந்து எங்கே இருக்கிறீங்க?
ரெண்டு பேர் வந்து தேசான், நான் வந்து அரசடியில் இருக்கேன்.
ஓகே. இப்படித்தான் இப்போ என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளை ரெண்டு பேரையும் வாழ வைக்கிறது சப்ஸ்கிரைபர்ஸ் தான் விளங்க அவங்களுக்கு.
சரி.
அப்போ சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்து நான் உங்களை நான் வந்து சொல்லணும் இல்லைங்கிட்ட.
ம்
இப்போ நாளைக்கு வந்து அவங்களுக்கு தெரியணும், இந்த இருக்கிற பேட்டி பாய்ஸ் யூடியூப் சேனலில் என் பேர் ஜோய், ஜோயோட சேர்ந்து கூடுதலாக வந்து அண்ணாக்கு வந்து உறுதுணையாக வந்து இருக்கிறவர் யாருன்றது அவங்களுக்கு தெரியணும் இல்லைங்கிட்ட.
ம்
அப்போ அதனால நீங்கள் அவங்கள்ட்ட கதைங்க. இப்போ அவங்களும் உங்களுக்கு உங்களோட குடும்பம் மாதிரி தான். ரைட். அப்போ அவங்கள்ட்ட சொல்லுங்க.
ஆ ரெண்டு பேர் வந்து தேசான்.
திரும்ப திரும்ப என்னடாப்பா இது பாடம் வாங்கி கதைக்கிற மாதிரி இருக்கு கடவுளே.
அது பழகிட்டுண்ணா.
இது இதெல்லாம் கட் பண்ணாங்க அப்படியே போடலாம்.
நான் வந்து இருக்கிறது அரசடி.
ஆ
நான் வந்து ஐசிடி முடிச்சிருக்கேன்.
ஆ
இப்போதைக்கு சும்மா அம்பிட்ட வெட்டியாக கொஞ்சிட்டு இருக்கேன், ஒரு வேலையும் இல்லாமல். அப்போ அண்ணாட ஃபேஸ்புக்கில் விளம்பரம் பார்த்தேன் நான், இப்படி கேமராமேனுக்கு ஆட்கள் தேவைண்டு.
ஆ தேவாண்டி.
ஏற்கனவே ஒருத்த ஒர்க் பண்ணான், அந்த அனுபவம் இருக்கு எனக்கு.
ஆ
அப்போ அண்ணாக்கு மெசேஜ் போட்டேன் நான் நைட்டு. அப்போ உடனே கோலத்துக்கு காய்ச்சவர் இப்படி அட்ரஸ் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர்லாம் வாங்கி, அப்போ அடுத்த நாள் மார்னிங் போய்ட்டு வந்து அப்பா அம்மாவோட காய்ச்சி என்னோட காய்ச்சி ஃபஸ்ட் டைம் வந்து சவுக்கடி கூட்டி போனோம் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ம் ம் அந்த டைம் அனுபவம் இல்லை.
அன் அன்
இப்போ இப்படி இதுதான் விஷயம் வந்து என்னென்னு சொன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட் தரமே உங்களோட வீட்டை வந்து நான் வந்து இந்த ஃபேஸ்புக் மூலமா வந்து எனக்கு வந்து தம்பி வந்து கால் பண்ணி சொல்றான், இப்படி அண்ணா வந்து நான் வேலைக்கு வரான்னு. அப்போ நான் சொன்னேன், சரி தம்பி இது தனி விஷயம், இப்படி இப்படி தான் யூடியூப்னா தெரியும் தானே, வீடியோ எடுக்கணும்னு சொல்லி.
ம்
அப்போ நான் வந்து அவனோட வீட்டை வந்து போறேன் ஃபர்ஸ்ட் டைம். சரியா? போன உடனே வந்துட்டு நான் நினைச்சேன் டக்குன்னு வெளியால வந்துடுவான். ரைட். அப்போ போன உடனே வந்து அவன் உள்ளுக்குள்ள இருக்கான். அவன் நான் தம்பியை கூப்பிடுறேன், தம்பி ஏண்டா அண்ணா கொஞ்சம் வாங்கலாம் உள்ள உள்ள என்னத்துக்குடா உள்ள வர, யாருடா அவன், யாரு பெருசா பழக்கமும் இல்லானே. அப்ப யாருடா என்னத்துக்குடா நான் உள்ள வரணும்னு சொல்லி கேட்டேன். இல்லைண்ணா அம்மா கொஞ்சம் கதைக்கலாம். அங்க உள்ளுக்குள்ள போனா அவங்கள அம்மா அப்பா வந்து நிறைய கொஸ்டின் வந்து கேட்குறாங்கண்ணே.
ம்
என்ன இருந்தாலும் பிள்ளைய வந்து ஒரு இடத்த வேலைக்கு வந்து அனுப்பக்குள்ளனே அவங்க வந்து பார்ப்பாங்கண்ணே.
ம் அவங்களுக்கு பயந்தானே.
பயம் அவங்களுக்கு வந்து பார்ப்பாங்க, இது வந்து நல்ல இடமா, நான் வந்து நல்ல பொடியனா, இது ஓகேவா போகுமா என்ற மாதிரி நிறைய கொஸ்டின் எல்லாம் கேட்டு, அதாவது என்ன சொல்றேன்டா, இந்த தங்கத்தை வந்து நிறைய கொஸ்டின் எல்லாம் நான் வந்து சொல்லி தான் கூட்டிட்டு வந்து எடுத்துட்டு வச்சிருக்கணும்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
அப்ப அதையும் தாண்டி வந்து அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தம்பியை வந்து முதல் நாள் வேலைக்கு கூட்டிட்டு போறேன். ஏதோ ஒரு ஆஃபீஸுக்கு தான் எல்லாரும் கூட்டிட்டு போவாங்க.
என்ன
நான் கூட்டிட்டு போன இடம் எது?
சவுக்கடி காடு
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அது அனுபவம்?
நல்லா திறந்து நல்லா திறந்து
என்ன நினைச்சீங்க? என்ன இது தொடருமா இல்லாட்டி இதோட முடிஞ்சிருமா? அதுவும் நான் வந்து சவுக்கடி காடுக்கு வந்துட்டு என்ன செஞ்சேன் அதை சொல்லுங்க நீங்களே.
ஒரு ரெண்டு மணி நேரமா கோல் காய்ச்சிட்டு எப்படா முடியும் முடியும்னு பார்த்து பார்த்து இருந்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வேலைக்கு வாரான். வேலைக்கு வந்த உடனே வந்து நான் வந்து பைக்கை விட்டு இறங்குறேன். இறங்குனோட இவனோட நான் பெருசாக கதைக்கல. அப்படி வந்து இருக்கக்குள்ள எனக்கு ஃபாரின்ல இருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள், ஒரு அம்மா ஒரு ஆள் கால் பண்ணிட்டாங்க. அந்த கோலையும் கட் பண்ணி கொள்ள இல்லாத நாடு வந்து கதை கதை கதைன்னு காய்ச்சி கொண்டிருக்கேன். அவங்களும் கதைக்கிறாங்க. அப்ப தம்பி வந்து புளிச்சு போய் குத்திட்டு இருக்காள், எப்படா முடியும், என்னடா செய்யறது, முதல் கட்டமே இப்படி என்று அவன் அந்த என்ன சொல்ற, என்ன இது, இது வேலையா இல்லாட்டி வே வேறதுமா என்று சொல்லி யோசிக்கிறான். சரி என்று சொல்லி அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ எல்லாம் முடிச்சிட்டு அடுத்த நாள் என்ன நடந்துச்சு?
அடுத்த நாள் நீங்க கூப்பிடல, ரெண்டு மூணு நாளா கூப்பிடல.
அடுத்த நாள் கூப்பிடல, ரெண்டு மூணு நாளா கோலை பண்ணல. தம்பியை முதல் நாள் வந்து என்ன வீடியோ எடுத்து எல்லாம் செஞ்ச பிறகு அதுக்கு பிறகு ரெண்டு மூணு நாள் கோலை பண்ணல தம்பியா. என்ன நினைச்சீங்க?
நான் வச்சு நான் என்ன தேவையை ஒன்று விட்டு தரோ.
தேவையான
அப்புறம் பத்தொன்பதாம் தேதி கோல் வருது, தம்பி வாங்க தம்பி வீடியோ எடுக்க போவோம் மண்டி. அப்புறம் நீங்க வீட்டு வந்து நீங்க
ஏன் வீட்டை வந்தனா சரி அப்ப நீங்க சரி ஓகே அண்ணாக்கு என்ன பிடிக்கல போல இருக்கு, சரி அவர் விட்டுட்டே போல இருக்குன்றோடு நீங்க அப்படி இருந்துட்டீங்க.
ம்
அதுக்கு பிறகு வந்து நான் உங்களுக்கு கால் பண்ணோடனே திரும்பி வந்து ஜாயின் ஆயிட்டீங்க என்ன?
ம்
ரைட். தம்பி வந்து வந்த உடனே சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, அண்ணா நான் உங்களுக்காக வந்து நான் ஒர்க் பண்ணுவேன், எங்கேருந்தாலும் உங்களோட ட்ராவல் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறேன்ற மாதிரி. அதே போல வந்து தம்பியோட மனசு வந்து ஆஹ் நூறு வீதம் உண்மை. ரைட். சின்ன சின்ன விஷயங்கள் நானும் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே தம்பிக்கு வந்து தெரியாது, நானே சொல்றேன். ஆஹ் நிறைய விஷயங்கள்ல வந்து தம்பிட உண்மையான விஷயங்கள் நிறைய நான் வந்து பார்த்துருக்கேன். ஆஹ் எப்படி சொல்றேன், ஒரு இடத்துல நம்ம வேலை செய்கிறோம், ஆஹ் இவர் என்ற பொஸ் என்று சொல்லி எனக்கு வந்து இருக்கிறது வந்து எனக்கு விருப்பம் இல்லை. ரைட். நான் உங்களுக்கு பொஸ் இல்லை, நான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கே சொல்லியிருக்கிறேனே, நான் உங்களுக்கு சொந்த அண்ணா மாதிரி, நீங்க எனக்கு தம்பி மாதிரி, அவ்வளோதான் பிரச்சனை.
ம் ம் ஆ ம் தம்பி
உங்களுக்கு பிரச்சனைடா எனக்கு பிரச்சனை, எனக்கு பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை, விளங்குதா?
உங்களுக்கு ஆமாம்
அப்ப இந்த ஆனா என்ன ஒரே ஒரு கவலை தெரியுமா எனக்கு, நீங்க என்னோட கதைக்கிறல்ல, கதைக்க மாட்டான் பொடியன்.
சொல்லுங்கண்ணா. ம் அது சின்னலேருந்தே பழகிட்டு நான் திரும்ப பேச காய்க்காம இனி தமிழ்.
இனி கதைச்சு பழகணும் முளையிட்டா. இப்போ நானே வந்து சில டைம்ல யோசிச்சுட்டு இருப்பேன், இவனும் யோசிச்சுட்டு இருப்பான். அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்தால யோசிச்சுட்டு இருந்தா பிரச்சனையாயிரும்.
ம்
ரைட். அப்போ இனி வந்து கதைச்சு பழகணும். அது போல வந்து உங்களோட லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயம் ஒன்று நடந்துருந்தானே, அந்த ஹாப்பினஸ் இருக்குந்தானே, வேற லெவல் ஹாப்பினஸ் உண்டு. அது என்ன நடந்துச்சு?
பன்னெண்டு வருஷம்.
பன்னெண்டு வருஷம் கேப்பில் வந்து உங்களோட தங்கச்சியை மீட் பண்றீங்க அப்படியா?
ம்
அப்போ உங்களுக்கு சொந்த தங்கச்சி இருக்கா?
சொந்தம் இல்லை.
ஓகே. அப்போ இது யாரு?
சித்தி சித்திர மகன் மகள்.
சித்திர மகள். அப்போ நீங்கள் வீடியோ கால் எல்லாம் பேசுனே இல்லை?
இப்போ தான் பேசுகிறேன். இப்போ இப்போ தான் வந்தவங்க இலங்கைக்கு.
ஆ இல்லை, நான் கேட்குறேன் என்ன விஷயம்டா தம்பி குட்டி, இப்போ இந்த பன்னெண்டு வருஷமா வந்து நீங்கள் வீடியோ காலில் பேசுனது இல்லையா?
இப்போ ஒன்று ஒன்றும் பேசினது இல்லை, கோல் காய்ச்சது இல்லை.
கோல் கட்சி இல்லை.
சித்தி ஒரு மாதிரி தான் காய்க்கிறது.
அப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகுதான் அவைய வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஏன் அப்போ சித்தியோட காய்ச்சினீங்க, மகளோட காய்க்கல?
ம் அது தெரியா, அவங்க காய்க்கணும்னு தோணலை.
ஆ காய்க்கணும்னு சொல்லி தோணும் இல்லையா? ஆ.
நண்பா உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
இப்போ ஸ்ரீலங்கா வந்தது போகிறான்னு பார்த்து.
இப்போ ஸ்ரீலங்கால இருக்கிறாங்க. எந்த நாடு?
இல்லை, அவங்க யூகேலேருந்து வந்தவங்க. இப்போ போய்த்தாங்க.
ஆ ஓகே. ஆ யூகேலேருந்து வந்தவங்க போயிட்டீங்க.
ஆ போய்த்தாங்க. ஒன் மந்த் வந்தவங்க.
அப்போ அந்த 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 கட்டம் வந்து சரியான சந்தோஷம்.
அந்த ஒரு மாதம் தான் சரியான சந்தோஷம். ம்
என்ன செஞ்சீங்க சந்தோஷத்துல?
எங்கே ஃபன் பண்ணுற, விளையாட போகிற, இங்கே சுற்ற போகிற.
ஆ யார்? அவளோட.
ம்
ரைட், ஓகே.
இதுக்குள்ள சண்டை பேர் சித்தியோட எனக்கு. ஏன் அவள் அங்கே கூட்டி போகிறா, இங்கே கூட்டி போகிறா.
ஆ அடி அடிபொலி சண்டை. ஆ ஆ ஆ ஆ மாடலிங்க.
அவள் கொஞ்சம் மாடலிங் அவ.
அப்போ அவ இந்த வீடியோ பார்ப்பானே, அவைக்கும் வந்து இந்த வீடியோ சேவ் பண்ணி விட்டுருங்கண்ணே.
ம்
இப்படி ஒரு நாங்கள் ஒரு யூடியூப் சேனல் செய்கிறோம், அதில் உன்னை பற்றி பேசியிருக்கோம், நீ பாருண்டேனே.
ம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ரைட்.
பார்ப்பாங்க.
அடுத்த விஷயம், உங்களோட லைஃப்ல நடந்த சேடான விஷயம் என்ன?
சேடானதா?
ம் கவலையான விஷயம். அதுக்கு அழுதுறலாம் கூடாது.
கவலையா? கவலைன்றதே இல்லையே.
கவலைன்றதே இல்லை.
அந்த ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் வாங்கினா, ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் வாங்கி ஏமாந்த அது அழுகுண்ணா.
ம் அழுதானீங்களா?
ஆ
யாராவது ஃபோன் வாங்கி அழுதுவாங்களா? ஏன்டா அழுது நீ?
ஆ அது பேட்டரி பிரச்சனை என்ன என்ன மாற்றிருக்காங்களான்னு சொல்லி.
ஏன் அழுது? அதாவது நீங்க வாங்கின புது ஃபோன், ஆனா அதுல வந்து ஏதோ கல்லு விளைஞ்சிட்டாங்க அந்த பேட்டரி.
ஆ ம் டிஸ்பிளே மாற்றி பேட்டரி மாற்றி.
ஆ ரைட்.
அப்புறம் அடுத்த நாளைக்கு கொடுத்தேன். அப்புறம் ரெட்மி தேர்ட்டின் ப்ரோ ப்ளஸ் வாங்கினேன்.
உண்மையாவடா? அது சரி. அந்த ஃபோன் யார் வாங்கி தந்து?
அப்போ
Right, okay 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 okay. அப்போ பாருங்கண்ணே, நடந்த சேடான விஷயம் வந்து இது. அடுத்தது வந்து
அதாண்ட வாழ்க்கையில முதலாக நடந்த சம்பவம்.
அதில் என்ன அழுதிட்டீங்களா?
அழுத ஃபஸ்ட் டைம் வாங்கின ஐஃபோன் அது.
ஆ ஃபர்ஸ்ட் டைம் ஆசையாக வாங்கின ஃபோனும் வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபேக்காக வந்து பேட்டரியை வந்து மாற்றி கொடுத்துட்டாங்கண்ணே. உண்மையாகவே இந்த விஷயம் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும்ண்ணே. இந்த தம்பி சொன்ன பிறகு எனக்கு மைண்டில் வருது, இந்த ஃபோனெல்லாம் வாங்கக்குள்ள உண்மையாக வந்து செகண்ட் ஹேண்ட் ஃபோன் வா வாங்கக்குள்ள வந்து கொஞ்சம் பார்த்து வாங்குங்கண்ணே.
ம்
ஏனண்டா இப்போ எல்லாமே தெரிந்தானே, எல்லாமே இப்போ டெக்னாலஜி வளர்ந்தனால என்னத்தான் சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ண மாதிரி காட்டாதுண்ணே.
ம் ம்
அதே இதே ஒரு சீல் பேக்கோட வந்து நம்ம அந்த சீலை உடைச்சி எடுக்கக்குள்ள ஒரு சந்தோஷமும் இருக்கும். அடுத்து அந்த ஃபோனில் பிரச்சனை இருக்காது, வாரண்டி அண்ட் கேரண்டி இருக்குமண்ணே. ரைட். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தம்பிக்கு எத்தனை வயசு?
இருபத்தொண்டு
இருபத்தொரு வயசு. நான் இருபத்தி ரெண்டு வயசுன்னு நினைச்சேன். ரைட், இருபத்தொரு வயசு. எந்த ஸ்கூலில் படிச்ச?
Central college. ம்
Central college. Right. உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு?
எனக்கா ஒரு ஏழு எட்டு பேரா.
ஏழு எட்டு பேர் தான். ரைட். தம்பிக்கு வந்து என்ன வாகனம் ரொம்ப பிடிக்கும்?
நமக்கு சிபிஆர் தௌசண்ட் ஆர்.
ஆ என்ன கடவுள், என்னடா அப்ப தம்பி அந்த என்ன சொல்ற இந்த பிள்ளைங்க மாதிரி என்ன இந்த ரேசிங் ரேசிங் ஃபீல்ட் தான் போல இருக்கு என்ன தம்பி. அப்ப எல்லா பைக்கும் ஓடுவீங்களா?
ஓ
ஆ என்னென்ன பைக் ஓடிருக்கீங்க?
ஹோண்டா ஓடிக்கன், வேற பிஎன்டபிள்யூ தௌசண்ட் ஆர் ஓடிக்கன் கொழும்புல.
ம் ம் ம்
அது பிறகு வந்து அவங்க கூட போய்
இந்த பிளாட்டினா பைக்கை விடுடா.
பிறகு தெரிஞ்ச தெரிஞ்ச ஒரு அண்ணா சிபிஆர் வச்சுக்காது. அதான் பஸ் டைம் இங்கே ஓடினது.
ஓகே சரி, போலீஸில் பிடி விடாம.
போலீஸில் புடி போடாம
ஆ ஓகே. இப்படி ஃபன்னான விளையாட்டுலாம் செஞ்சிருக்கீங்க என்ன?
அவ்வளோதான். ம்
சரி, உங்களுக்கு என்ன வேற எதுவும் திறமைகள் இருக்கா? இப்போ பாட்டு படிக்கிற மாதிரி, டான்ஸ் ஆடுற மாதிரி அப்படி எதுவும் திறமைகள் இருக்கா?
கூட Photo editing ஃபோட்டோ எடிட்டிங் பிறகு அங்கே அந்த அது கழட்டி போட்ட தட்டு போட்ட சாமான்கள் ரிப்பேரிங்.
என்னது? சரி, ரிப்பேரிங் இல்லையா?
ம்
அது யூடியூபுக்கு சரி வராதே. யூடியூப்ல இல்லடா இருக்கு ரிப்பேரிங்
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு செயல்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க? அப்புறம் என்ன?
வேலை.
யூடியூப்லாம் இல்லை, எடிட்டிங் மட்டும்தான், வீடியோ எடிட்டிங்.
அப்ப நான் தம்பியை வச்சு இந்த வீடியோ போடலாம் போலனே. ஒரு ஃபேன் ஒன்று பழுதா போனா அந்த ஃபேனை எப்படி செய்யறேன்?
ஏற்கனவே அண்ணா வீட்டெல்லாம் மூடிட்டு ஃபேன்லாம் கழட்டி
முதல் நாளே சாரி ஒரு மாசம் இவன் வந்து வந்துட்டான். வந்து என்னோட சேர்ந்து ஜாயின் பண்ணி வந்து செஞ்சு கொண்டிருக்கல. நாங்க ரெண்டு பேரும் வந்து எங்கட வீட்டு ஹாலில் வந்து டேபிள் இருந்தால் வேலை செஞ்சு கொண்டிருப்போம். தம்பி வந்து முன்னுக்கு இருப்பேன், நான் நீங்க இருப்பேன். ரெண்டு பேரும் காய்ச்சி காய்ச்சி வேலை செஞ்சு கொண்டிருப்போம். கூடுதலான சொல்லிடுவேன் காய்க்க மாட்டான்னு சொல்லி அவனோட வாட்டில் இருப்பான். அப்ப இப்படி இருக்கக்குள்ள வந்து மம்மி வராங்க. மம்மி வந்துட்டு தம்பிகிட்ட கேட்குறாங்க, தம்பி இந்த ஃபேன் வந்து வேலை செய்யல,
நானும் தெரியாம சொல்லிட்டேன் நம்ம மம்மிட்ட.
ஃபேன் வந்து வேலை செய்யல தம்பி என்று சொல்லி சொல்ல. அப்ப இவன் சொன்னான், அப்படியா ஆண்டி எடுக்க. அப்ப மம்மி கேட்டாங்க, நீங்க செய்வீங்களா அதை, உங்களுக்கு செய்ய தெரியுமாண்டே. இவன் ஓம் பண்ணிட்டான். அடுத்த நாளையே ஏற வச்சுட்டான். ஏறுனா மேலே ஏறி குந்து எல்லாத்தையும் கலட்டி அதை என்னத்தன மாத்துற நீ?
கண்டஸ்டர்.
ஆஹ் அதெல்லாம் மாத்தி இன்னும் சாய் விளையாட்டுலாம் காட்டினான். காட்டி இவங்களை ரூமுக்குள்ள ஃபேன் எல்லாம் பூட்டி தந்து இப்ப நித்திர உலகுள்ள சும்மா சூறாவளி மாதிரி அடிக்கிற அளவுக்கு பவரை வந்து உண்டாக்கியிருக்கானே.
ம்
அப்ப தம்பி ஒரு எலக்ட்ரிக் என்ன, எலக்ட்ரிக் வேலை எல்லாம் வந்து தம்பிக்கு தெரியும்.
ம்
அப்ப பயம் இல்லை. பைக் மெக்கானிக் செய்ய மாட்டீங்களா?
பைக்கில் அதான் லைட் மட்டும் போட்டு.
ஆ பைக்கில் லைட் அடிப்பட்டா மூட்டுவீங்கண்ணே.
ம்
பார்த்தீங்களா, நானே கூட வந்து தம்பி இவ்வளோ கதைகள் வந்து கேட்டது இல்லை, இந்த வீடியோக்காக கேட்குறேன். அப்போ நம்ம வந்து தூரம் வந்து ஒரு ட்ராவல் வந்து பண்ணி போகக்குள்ள வந்து தம்பி வந்து இப்போ நம்ம பைக்கில் லைட்டு அடிபட்டா டக்குன்னு காட்டி போட்டுவீங்கண்ணே.
ம் ஆ போட்டு.
ரைட், வேற விஷயங்கள் என்ன தெரியும்?
வேற என்ன, அவ்வளோதான்.
அவ்வளோதான் தெரியும் என்ன. ரைட், தம்பிக்கு என்ன சாப்பாடு விருப்பம்?
நமக்கு chicken fried rice.
Chicken fried rice. ஏன் இந்த கேஎஃப்சி பிட்சா எல்லாம் விருப்பம் இல்லையா?
இல்லை, அதெல்லாம் விருப்பம் இல்லை
என்னடா எல்லாரும் அதை சொல்லுவாங்க, எல்லாம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் மட்டும் தான் விருப்பம்.
நமக்கு, அது விருப்பம் இல்லைப்பா. ம் ம்
ஆனா இன்னொரு பிரச்சனை காய்ச்சி இருந்து இந்த பிரச்சனையை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். ஏன்னா தம்பிகிட்ட இவ்வளவு நல்ல விஷயம் இருந்தாலும் ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அது என்ன பழக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, தம்பியோட மனசு போய் திக்கு திக்குன்னு இருக்கு. என்னத்தை நான் சொல்ல போறேன்னு தெரியாம என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா காய்ஸ் வந்து ஆள் வந்து மச்சமில்லாம சாப்பிட மாட்டேன்.
அது ஒரு பக்கம் இருக்கு.
சரியா? ஆள் வந்து வெஜிடேரியன் வந்து சாப்பிட மாட்டேன். ஆளுக்கு வந்து மீனோ இறைச்சியோ ஏதோ ஒன்று வேணும். வீட்டில் கூட வந்து இப்போ அவனோட அம்மா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா ஆஹ் யோசிப்பீங்க என்னன்னு சொன்னா, வீட்டில் கூட வெஜிடபிள் ஆளுக்கு சமைச்சா சாப்பிட்றது
ம் சோயா மீட் மட்டும் தானே வெஜிடபிள் இறங்கும்.
எப்படியா? சோயா மீட் மட்டும்தான் அவருக்கு வெஜிடபிள் இறங்குமா? ஆனா இந்த வீடியோல இன்னொரு விஷயத்தையும் சொல்லோட, எனக்கும் சோயா மீட்னா பைத்தியம்.
ம்
எனக்கு நான் எப்பவும் வந்து மாமியும் வந்து என்னோட வந்து சண்டை பிடிப்பாங்க, எந்த நாளுமே என்னடா நீ சோயா மீட் சோயா மீட்டுன்றா, வேற எதுவும் வாங்கிட்டு வாடாப்பான்னு வாங்க. அந்த சோயா மீட்லயும் அந்த ரைக்கமெண்ட் இருக்கு பாருங்க, சும்மா வேற லெவலில். நீங்க எந்த சோயா மீட் சாப்பிட்ற?
நான் லங்கா.
லங்காவா? லங்கா சோய், ரைட், அதுவும் வந்து நல்லா இருக்கும்.
ம் லங்கா சாரி.
அதோட தம்பி எவ்வளவு காலத்துக்கு என்னோட இருப்பீங்க?
சாதாரண நினைக்கிறேன்.
ஆ டேய், இப்படியான வார்த்தையெல்லாம் விடாடா டேய், தங்கமே செல்லமே. ஏ டேய், இதெல்லாம் பத்தி வீடியோல வந்து ரெக்கார்ட் ஆகுது சரியா?
அது
நாளைக்கு ஓடி போடினா அந்த வீடியோ கொண்டு நான் கேஸ் கொடுத்துருவேன் சரியா?
எங்க நான் ஓடி போறேன்.
இப்படி சொன்னோம் நாளைக்கு வேலையை விட்டுட்டு போயிட்டாண்டு சரியா? அப்படி இல்லை, இந்த என்ன என்ன வேலை நம்ம செய்யறண்டாலும் நமக்கு உதவிக்கு என்ன நம்மளோட வந்து கூட வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய வந்து ஒரு நபர் ஒரு ஆள் வேணும்.
ம்
கனகாலமாக வந்து தேடி திரிஞ்சேன் நானும். நிறைய பேருக்கு வந்து தெரியும் நான் பட்ட கஷ்டம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொடியனை வந்து கூட்டிகிட்டு போய் கொண்டு, இப்போ உதாரணம் சொல்ல போனால், இப்போ நான் வந்து ஒரு பொடியனை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் அவனுக்கும் ஒரு வேற ஒரு வேலை ஒன்று இருக்கும் என்ன தம்பி.
ம்
அப்போ அவன் அந்த வேலையை விட்டுட்டு எனக்காக வந்து வருவான். வரக்குள்ள அவன் அந்த வேலைக்கு போகணுமென்றக்காக நானும் நான் போன வேலையை இடையில விட்டுட்டு அவனோட திரும்பி ஓடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து எனக்கு ஏற்பட்டது.
ம் ம்
அப்போ அதுக்கு அப்படி வந்து நிறைய கஷ்டப்பட்டேனா. ஆனால் இருந்தாலும் எனக்கு வந்து நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க. முதலாவது விஷயம், ஜஃப்னாக்கு வந்து போன மட்டில் வந்து கிருஷ்ணானா பக ஜஃப்னா போயிருந்தேன்னா அந்த மட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட படிச்சிருந்த லியோ என்ன லியோ பிரகாஷ் அவனோட வேலை ஒரு நாளைக்கு அவன் வந்து மூவாயிரம் ரூபா உழைப்பான். அந்த வேலையை கூட விட்டுட்டு என்னோட வந்து ரெண்டு நாள் மூணு நாள் ஜஃப்னால வந்து இருந்தவன். அப்போ அவனுக்கும் ஒரு thank you. அதோட வந்து பவித்ரன்னு சொல்லி பிடி மாஸ்டர், அவனும் வந்து என்னோட வந்து கூடுதலாக வந்து நிறைய இடங்களுக்கு வந்து அவனும் ஒரு கேமராமேனாக இருந்து நிறைய ஹெல்ப் பண்ண இடங்களுக்கெல்லாம் என்னோட ட்ராவல் பண்ணி வந்திருக்கான் பவித்ரன். ட்ரிங்குக்கு கூட பவித்ரன் வந்திருக்கான். அந்த ஒரு அம்மாவுக்கு போயிட்டு நாங்கள் உதவி செஞ்சிருந்தோம். நம்ம அந்த கால் வந்து இயலாது அந்த அம்மா அங்கே கூட பவித்ரன் தான் வந்திருந்தேன். அவனுக்கும் ஒரு பெரிய thank you. அதோட வந்து யுதிஷ்டன், அவனும் ஒரு யூடியூபர், அவனும் வந்து எனக்கு உதவி செஞ்சிருந்தான். அவனோட உதவி எப்பயும் இருக்கும். அதே போல் வந்து இப்போ எனக்கு பெர்மனண்ட்டாக உங்களோட தயவால், சப்ஸ்கிரைபர் தயவால் எனக்கு ஒரு பெர்மனண்ட்டாக ஒரு நல்ல தம்பி. தம்பியோட பேர் வந்து தீசன். நீங்கள் தீசன் கூப்பிடலாம், இல்லாட்டி உங்களை விருப்பமான பேரை வச்சு கூப்பிடலாம். எல்லாரும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, தம்பி வந்து எனக்கு சூட் ஆகுதா, தம்பி ஓகேவா, வேலைக்கு ஓகேவா, தம்பியிட நல்ல மனசு எப்படி இருக்கு என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்கண்ணே. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குமே.
ம்.
அடுத்தடுத்தடுத்த வீடியோ செய்கிறதுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இனி நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த வீடியோ மேக் பண்ண காரணம் ரெண்டு சந்தோஷம். ஒரு சந்தோஷம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணா அண்ணா வந்து எனக்கு கால் பண்ணி கழிச்சது பெரிய சந்தோஷம். அடுத்தது வந்து தம்பி குட்டியை உங்களுக்கு முன்னுக்கு வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறதுல எனக்கு அடுத்த சந்தோஷம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.
Bye guys.